போருக்கு புறப்படும் போதே தடுத்தால் என்னுடைய மனைவி தாரை. அவளுடைய வார்த்தையை கேளாமல் நம்பி வந்தேன் போரை. நானே இழந்து விட்டேன் என் பேரை. இங்கு போர்க்களத்தில் அடிபட்டு மலை போல் சாய்ந்து விட்டேனே. இங்கு துணை கொள்வது யாரை யாரை யாரை? நாதா, நீங்கள் சண்டைக்கு போக வேண்டாம் என்று சொன்னாலே ஆழிடை தாரை என்று அமிழ்தின் தோன்றிய வேழிடை தோளினால் இடை விலக்கினார். ஆழி என்று சொன்னால் சமுத்திரம். அந்த சமுத்திரத்திலே அமுதத்திலிருந்து பிறந்தவளாயிற்றே என்னுடைய மனைவி தாரை. ஆழிடை தாரை என்று அமைதின் தோன்றிய வேழிடை தோளினால், வேழி என்று சொன்னால் மூங்கில், மூங்கில் போன்ற மேனி உடையவளாயிற்றே என் மனைவி. மூங்கில் போன்ற இடை உடையவளாயிற்றே. வேழிடை தோளினால் இடை விலக்கினால் தடுத்தாலே. நாதா, நீங்கள் சண்டைக்கு போக வேண்டாம் என்று சொன்னாலே அவளுடைய வார்த்தையை நான் கேட்கவில்லையே ஆண்டவா. ஒருவேளை என்னுடைய மனைவியின் வார்த்தையை கேட்டிருந்தால் எனக்கு இப்படிப்பட்ட கதி வாராமல் போயிருக்குமோ என்னவோ தெரியவில்லையே. மந்திரிக்கு உள்ள அறிவு படைத்தவள் என்னுடைய மனைவி, மதிநுட்பம் வாய்ந்தவளாயிற்றே. ஒரு மந்திரிக்கு நிகரானவள். ஆழிடை தாரை என்று அமைதின் தோன்றிய வேழிடை தோளினால் இடை விலக்கினால் தடுத்தாலே. ஐயா, என்னதான் நாம் தொட்டு தாலி கட்டிய மனைவியானவள் நம்முடைய கண் பார்வைக்கு இல்லை என்றாலும், ஒரு நேரத்தில் இல்லை என்றாலும் ஒரு நேரத்தில் மனைவியின் வார்த்தையை கேளுங்கள் ஐயா.
வில்லினால் துறப்பரிதி வெஞ்சரம் என வியக்கும் சொல்லினால் நெடு முனிவரோ தூண்டினார் என்னும். இந்த வாலியின் உடலை வில்லால் அடிக்க முடியாது. வில், வேல், கதை, பிண்டி, பாலம், ஈட்டி, கோடாரி என்று சொல்லக்கூடிய ஆயுதங்களால் அசைத்து கூட பார்க்க முடியாதே. வில்லினால் துறப்பரிதி வெஞ்சரம் என வியக்கும் சொல்லினால் நெடு முனிவரோ தூண்டினார் என்னும். ஒருவேளை கானகத்திலே தவம் செய்து கொண்டிருக்கிறார்களே முனிவர்கள், ஞானிகள், அவர்கள் யாராவது மந்திர பிரயோகம் செய்திருப்பார்களா? ஆண்டவா, கானகத்தில் வாழுகின்ற முனிவர்களுக்கும் ஞானிகளுக்கும் நான் எந்த தொல்லையும் கொடுத்ததில்லையே. அவர்கள் என் மீது எதற்காக மந்திர பிரயோகம் செய்ய போகிறார்கள் ஐயா? காருண்வால் சுவை கதலியின் கனியென கழிந்து சேரும் ஊசியின் சென்றது நின்றது என் செப்ப நீரும் நீர்த்தரும் நெருப்பும் வான் காற்றும். காருண்வால் சுவை கதலியின் கனியென கழிய, கதலி என்று சொன்னால் ஒரு வாழைப்பழம். அந்த வாழைப்பழத்திலே ஒரு ஊசியானது எவ்வளவு சுலபமாக நுழையுமோ அத்தன்மை போல் இந்த வாலியின் உடலை சுலபமாக துளைத்து சென்று கொண்டிருக்கிறது.